அவருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த இடத்துலையும் ஒரு பெரிய சாட்சியாக என்னை நிறுத்தின தேவனுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். ஒரே ஒரு வசனத்தை மட்டும் வாசித்து என்னோட சாட்சியை ஆரம்பிக்க விரும்புகிறேன். ஏசாயா நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் நான்காவது வசனத்தில் லாஸ்ட் மூணு லைன். நான் உன்னை பெயர் சொல்லி அழைத்து நீ என்னை அறியாதிருந்தும் உன் நாம் உனக்கு நாமம் தரித்தேன். ஆமென். இந்த இடத்துல நான் வந்து ஒரு ஹிந்து குடும்பத்தை சேர்ந்த ஒரு பொண்ணு தான். நான் வந்து ஆண்டவரை எப்படி ஏற்றுக்கொண்டேன் அப்படின்னா, எனக்கு வந்து எங்கள் ஃபேமிலியில் நாங்கள் வந்து மொத்தம் நாலு பேர், அம்மா, அப்பா, அண்ணன், நான். எங்கள் அண்ணனுக்கு வந்து நான் நைன்த்து படிக்கிறப்பலேருந்தே வந்து எங்கள் அண்ணனுக்கு வந்து ஃபிக்ஸ் இருந்துச்சு. ஸோ வந்து ரொம்ப ச சிரமப்பட்டோம். நான் வந்து எப்படின்னா வந்து எங்கள் ஊரில் வந்து ஒரு பெரிய பூசாரி ரேஞ்சுக்கு ஆண்டவர் வந்து அருவருக்கிற ஒரு விஷயம் இல்லையா, விக்கிரக ஆராதனைன்றது ஆண்டவருக்கு ரொம்பவே அருவருக்கிற ஒரு காரியம். அந்த ஒரு காரியத்தை செஞ்சுக்கிட்டு இருந்தவன் நான். ஆண்டவர் என்ன ஆண்டவரை தூக்கணும் அப்படின்னு அவசியமே இல்லை. ஆனால் ஆண்டவர் எவ்வளோ அழகாக தூக்குவார் அப்படின்றது, ஆண்டவர் சூஸ் பண்ணார் அப்படின்னா எப்படியெல்லாம் லீட் பண்ணுவார் அப்படின்றதுக்கு ஆண்டவர் என்னை ரொம்பவே ரொம்ப நிறைய இடத்துல நிற்க வச்சாங்க. அது மட்டும் இல்லை, நான் வந்து காலேஜ் வந்து நான் ஆண்டவரை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது. நான் ஸ்கூலில் படிக்கும்போது எனக்கு வந்து என்னோடய மேம் வந்து ஒரே ஒரு வார்த்தை சொன்னாங்க, ஆண்டவர் வந்து நம்ம கூட பேசுவார் அப்படின்னாங்க. எனக்கு அது ரொம்பவே புதுசாக இருந்துச்சு. ஏன்னா நான் வந்து ஒரு ஹிந்து மார்க்கத்தை சேர்ந்த ஒரு பொண்ணுனால எனக்கு ரொம்பவே அது புதுசாக இருந்துச்சு. ஆண்டவர் எப்படி பேசுவார், இது எப்படி, இது என்ன புதுசாக இருக்குது அப்படின்னு யோசித்தேன். ஆனால் அதுக்கப்புறம் பல வருஷமாச்சு, நான் திருப்பி கோவிட்லாம் வந்து எல்லாம் நிறைய நடந்துச்சு. அதுக்கப்புறம் திருப்பி காலேஜுக்கு போயிருந்தோம். காலேஜ் போகும்போது நான் ஒரே க கஷ்டத்தோடு தான் போயிருந்தேன். எங்கள் வீடு எப்படின்னா வந்து நிறைய பிரச்சனை நடக்கும், சண்டை நடக்கும். அண்ணன் ஏதாவது பிரச்சனை பண்ணிகிட்டே இருப்பான், இல்லை அண்ணனுக்கு உடம்பு சரியில்லாம போய் நிறைய நாள் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி தான் இருப்போம். ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இப்படியே தான் போயிட்டு இருந்துச்சு. ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கிட்டே இருந்தது. நான் வந்து எனக்கு காலேஜ் வந்தோடனே ஸ்கூ ஸ்கூல் படிக்கும்போது எப்படின்னா ஹிந்துஸ் கோயிலுக்கு போவோம் எப்பயும். டெய்லி மாதத்தில் முப்பது நாளில் பதினஞ்சு நாள் விரதம் தான், அப்படி தான் போயிட்டு இருந்துச்சு. ஆனால் காலேஜ் வந்தோடனே அது ஒரு கிறிஸ்டியன் காலேஜ் அப்படின்னும் போது என்னால் அங்கே என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தேன். அப்போ வந்து ஒரு சேப்பல் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு வந்து ஆண்டவர் வந்து எல்லா மதத்துலேயும் வந்து கடவுள் அப்படின்றது ஒருத்தர் தான் அப்படின்ற ஒரு நம்பிக்கை கொண்டவன் நான். ஸோ அதனால் நான் என்ன எதை என்ன பண்ணேன்னா, ஒரு நாள் ஃபாஸ்டிங் ப்ரேயர் அன்னைக்கு சாப்பலில் போய் உட்காந்து நான் ஒன்றுமே பேசலை. எனக்கு இது வேணும், எனக்கு இந்த பிரச்சனை எப்படி அது எதுவுமே சொல்லலை. நான் போய் உட்காந்தேன். அந்த இடத்துல முட்டி போட்டு எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா எங்கள் அம்மா ஃபோன் பண்ணி அவ்வளோ அழுகுறாங்க, என்னால் உயிரோடு இருப்பேனான்னு கூட தெரியாது, எனக்கு இவ்வளோ பிரச்சனையாக இருக்குது, உங்கள் அண்ணனுக்கு வர உடம்பு சரியில்லை எப்படி இப்படின்னு சொல்லி என்னை ரொம்ப அழுகுறாங்க. எல்லாத்தையும் கேட்டுட்டு நான் வந்து உட்காந்து அந்த இடத்துல அவ்வளோ அழுதுட்டு இருந்தேன். எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருந்தேன். நான் எதுவுமே பேசலை, நான் அழுக மட்டும்தான் செஞ்சேன். அழுதுட்டு எந்திரிச்சு உட்கார்றேன். அத்தனை நான் என்னெல்லாம் நினச்சி அழுதனோ அது எல்லாத்துக்கும் ஆண்டவர் பதில் கொடுத்தார். கண்ணீரோடு விதைத்தவர்கள் கம்பீரமாய் அறுப்பார்கள் ஆண்டவர் வ வசனத்தை கொடுத்து என்னை தேற்றினாங்க.
நான் அந்த இடத்துல ஆண்டவர்கிட்ட ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னேன், ஒருவேளை நீங்கள் தான் உண்மையான தேவனாக இருந்தீங்க அப்படின்னா என் வா என் ஃபேமிலியில் இருக்க அந்த பிரச்சனை கண்டிப்பாக உங்களால் மாற்ற முடியும் அப்படின்னா நீங்கள் மாற்றுங்க. நீங்கள் மாற்றிட்டீங்க அப்படின்னா நீங்கள் தான் உண்மையான தெய்வம் அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிட்டு நான் வந்து என்னை உங்களுக்கு ஒப்பு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியிருந்தேன். அஞ்சு வருஷமாக இருந்த பிரச்சனை மூணே மாசத்துல ஆண்டவர் அவ்வளோ அற்புதமாக மாற்றி கொடுத்தாங்க. இருந்த இடமே தெரியாத அளவுக்கு அண்ணனுக்கு அதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ரொம்ப அழகாக ஆண்டவர் நடத்திட்டு வந்தாங்க. அதே போல் நிறைய நிறைய ப்ரேயர் ஃபெலோஷிப் ஆண்டவர் ரொம்ப அழகாக கொடுத்தாங்க. திரும்ப திரும்ப ஆண்டவரோட சமூகத்தில் போய் உட்கார, ஜெபிக்க, ஆண்டவரை தேடி போக அழகாக வழி நடத்தினாங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ மறக்கவே முடியாத வருஷம். ஏன்னா ஆண்டவர் அவ்வளோ அழகாக என்னை அபிஷேகம் பண்ணி என்னை நடத்தி என்னை ஞானஸ்தானத்தை எடுக்க வச்சு அவ்வளோ ஆவின் வ ஆவினால் நிரப்பி ஆண்டவர் அவ்வளோ அழகாக என்னை நடத்தினாங்க. இதெல்லாம் நடந்துகிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறமா செகண்ட் இயர் ஓவர் ஆகி தேர்ட் இயர் போகணும். Second year May month leave வந்துச்சு. என்னடா பண்ணலாம் அப்படின்னும் போது நிறைய காலேஜ்லேயே வந்து நிறைய ஊழியங்களை ஆண்டவர் கொடுத்தாரு. நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். ஆனால் வீட்டுக்கு போனால் இந்த ஊழியம் எதுவுமே இருக்காதே, என்ன பண்ணுறது, வீட்டுக்கு போனால் திரும்ப சாமி கும்பிட சொல்லுவாங்க, பொட்டெல்லாம் வைக்க சொல்லுவாங்க, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருந்தேன். ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னேன், ஆண்டவரே நான் இல்லை, நீங்கள் தான் என்ன சூஸ் பண்ணியிருக்கீங்க, அப்போ நீங்கள் என்ன நடத்துங்க, எனக்கு தெரியல, நான் எப்படி போவேன், என்ன பண்ணுவேன், அங்கே என்ன சொல்லுவேன், எதுவுமே எனக்கு தெரியாது, நீங்கள் என்ன நடத்துங்க அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு கிளம்பி போயிட்டேன். அதுக்கப்புறமா எனக்கு வந்து வீ எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து என்ன சொன்னாங்கன்னா, மே மந்த் வந்து ஒரு ஊழியம் ஒன்று இருக்குது கேரளாவில், மழை ஊழியம், அதனால் ஸோ வரீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. எனக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நான் சொன்ன உடனே சொன்ன வார்த்தை, நான் வர வாய்ப்பே இல்லை, ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து அனுப்பவே மாட்டாங்க, அதுவும் அவ்வளோ எக்ஸ்பென்ஸ் கொடுத்தெல்லாம் போகிறது வாய்ப்பே இல்லை அப்படின்னும் போது, இல்லை நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து போகலாம், எங்கள் ஃபேமிலி எல்லாம் வருவாங்க, ஸோ பிரச்சனை இருக்காது அப்படின்னாங்க. இல்லை என்னால் வர முடியாது அப்படின்னு. இருந்தாலும் ஒரு தடவை கேட்டு பாரேன் அப்படின்னாங்க. சரி இவ்வளோ ஃபோர்ஸ் பண்ணுறாங்களே கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் நான் கேட்டேன், அம்மா அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து நாங்கள் வந்து ஒரு மீட்டிங் போகிறோம்மா, ப்ரேயர் மீட்டிங் மாதிரி நாங்கள் போயிட்டு வரோம், இந்த மாதிரி கேரளாவுக்கு போகிறோம், அவங்க அப்பா அம்மா எல்லாம் ஃபேமிலியாக வராங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். எங்கள் அம்மா கேட்டுகிட்டே இருந்துட்டு, அப்படியா சரி போயிட்டு வா அப்படின்னாங்க. என்னால் நம்பவே முடியல, ஒரு வார்த்தை கூட சொல்ல, அப்படியா சரி போயிட்டு வா அப்படின்னாங்க. இல்லைம்மா அதுக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் கிட்ட செலவாகுங்கிறாங்க, எப்படி நான் போகிறது அப்படின்னு. பரவாயில்ல நான் உனக்கு காசு கொடுத்துட்றேன், நீ போயிட்டு வா அப்படின்னாங்க. எனக்கு ரொம்பவே அது ரொம்ப என்ன சொல்கிறது ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா எங்கள் வீட்டில் ஹிந்துஸ் ஃபேமிலினால எதுக்குமே எங்கேயுமே அனுப்பவே மாட்டாங்க, அதுவும் ப்ரேயர் மீட்டிங்னா சுத்தமாக அனுப்பவே மாட்டாங்க. எப்படா அனுப்புனாங்க அப்படின்னு ரொம்ப ஒரே ஆச்சரியமாக இருந்துச்சு. அதே மாதிரி இங்கேருந்து அங்கே மலை ஊழியத்துக்கு போனோம். ரொம்ப அற்புதமாக ஆண்டவர் நடத்தினாங்க. அங்கே போய் அங்கே ம ஆண்டவர் அறியாதவங்களுக்கு ஆண்டவரை பற்றி சொல்லவும், அவங்க மத்தியில் டான்ஸ் ஆடி பாட்டு பாடி ஆண்டவரை பற்றி அறிவிக்கவும் ரொம்ப அழகாக ஆண்டவர் வழி நடத்தினாங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. திரும்பி வரும்போது ஆண்டவர் திரும்ப திரும்ப பேசிகிட்டே இருந்த ஒரு விஷயம், இவ்வளோ அழகாக உன்னை கொண்டு நான் எல்லா இடத்துலையும் நிற்க வைக்கிறேன்ல, காலேஜில் வெளியில் எல்லா இடத்துலையும் ஊழியம் செய்ய வைக்கிறாரு, கண்டிப்பாக நம்ம வீட்லேயும் ஏதோ ஒரு அற்புதத்தை ஆண்டவர் நிகழ்த்த போகிறாரு, அப்படின்னு திரும்ப திரும்ப ஆண்டவர் மனசுக்குள்ளே பேசிக்கிட்டே இருந்தாங்க. சரி, கண்டிப்பாக இந்த தடவை நம்ம வீட்டுக்கு போனோடனே ஒரு நம்ம ஃபேமிலி வந்து ஏதோ ஒரு ரட்சிப்பு, ஏதோ ஒரு பாதையில் ரட்சிப்பின் வழியாக வரப்போகுது அப்படின்னு சொல்லி ஒரு விசுவாசத்தோடயே போனேன். எனக்கு வந்து எங்கள் ஃபேமிலியிலே ரொம்ப பிடிச்சது அப்படின்னா எங்கள் அப் எங்கள் அப்பா அம்மா அப்படின்னு சொல்ல மாட்டேன். எல்லாரும் அப்பா அம்மா சொல்லுவாங்க இல்லையா, அந்த உலகத்தில் ஆண்டவருக்கு அடுத்தபடியாக அந்த உலக பிரகாரமான்னு பார்த்தா அப்பா அம்மா தான் எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் நான் வந்து எங்கள் அண்ணன் தான் சொல்லுவேன். ஏன்னா வந்து நான் வந்து ஒரு அண்ணா பைத்தியம். எனக்கு அப்பா அம்மாவை விட அம்மா அப்பாட்டே சொல்லுவேன், உங்கள் நீங்கள் எல்லாத்தையும் நீங்கள் வந்து என்னை பார்த்துக்கிறத விட எங்கள் அண்ணன் என்னை நல்லா பார்த்துப்பான் அப்படின்னு சொல்லுவேன். வந்துட்டு சரி ஊழியெல்லாம் முடிஞ்சு வந்தாச்சு. எங்கள் அண்ணன் எப்படின்னா வந்து சின்ன பிள்ளையிலேருந்தே எங்கள் அண்ணன் எதுனாலும் என்கிட்ட தான் கேட்பான். ஒரு பையன் மாதிரி எனக்கு வந்து அவன் அண்ணன் அப்படின்றத தாண்டி ஒரு புள்ள மாதிரி இருந்தான். அப்படி தான் நான் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் இருந்தோம். அப்போ வந்து என்னென்னா அவனுக்கு செமஸ்டர் எக்ஸாம்ஸாக, ஸோ வந்து என்ன பண்ணால், நான் ஊர்லேருந்து வந்தோடனே நீ எனக்கு வந்து சொல்லிக் கொடு, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து படிக்கலாம், எனக்கு சொல்லிக் கொடு, டவுட்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். சரின்னு சொல்லிட்டு எல்லாம் டவுட்ஸ் எல்லாம் இருக்குன்னு சொல்ல எடுத்து உட்காந்து படிக்கலாம் அப்படின்னும் போது, இரு இரு நான் வந்து பசங்கள்லாம் ஃபோன் ஃபோன் பண்ணி பசங்க கூப்பிட்றாங்க, நான் வெளியே போயிட்டு வரேன், போய் விளையாண்டுட்டு வரேன் அப்படின்ட்டு போனான். சரி போயிட்டு வாடா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்டுட்டேன். அனுப்பிச்சி விட்டு கரெக்டாக ஒரு ஆஃப் அன் ஹவரில் ஃபோன் வருது, உங்கள் அண்ணன் வீட்டுக்கு வந்தானா அப்படின்னாங்க. இல்லைப்பா உங்களோட தான் பசங்களோட தான் விளையாட போகிறேன்னு சொல்லிட்டு வந்தானே, என்னாச்சு அப்படின்னு. இல்லை உங்கள் அண்ணன் நானும் எல்லாம் வந்து கிணத்துல குளிக்கிறதுக்காக நாங்கள் வந்திருந்தோம், ஒரு அஞ்சு ப அஞ்சாறு பசங்க. ஆனால் உங்கள் அண்ணன் மட்டும் கிணத்துக்குள்ளே மூழ்கிட்டான்னு சொல்கிறாங்க, தெரியல உள்ளே போயிட்டான் இறந்துட்டான்னு சொல்கிறாங்க அப்படின்னாங்க. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. நான் அப்போ தான் ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி அவனை நான் அனுப்பிச்சி விட்றேன் போயிட்டு வாடா அப்படின்னு சொல்லி, அடுத்த ஆஃப் அன் ஹவரில் இப்படி ஒரு செய்தி அப்படின்னும் போது என்னால் சுத்தமாக அதை நம்பவும் முடியல. இன்னொரு பக்கம் ஆண்டவர் எனக்கு பேசிகிட்டே இருக்காரு, ஒருவேளை இது இது மூலமாக தான் ஆண்டவர் நம்ம குடும்பத்தை ரட்சிக்க போகிறாரோ. திரும்பி எத்தனையோ பேர் சொல்கிறாங்க எல்லாம் இறந்துட்டான் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு ஊரில் எல்லா ஊருக்கு வெளியில் இருக்க அந்த கிணறு எல்லாரும் வந்துட்டாங்க. எல்லாரும் சுற்றி நின்று அழுகுறாங்க, ஐயோ உங்கள் அண்ணா அவ்வளோதான் போயிட்டான் போயிட்டான்னு அழுகுறாங்க. ஆனால் எனக்குள்ள ஒரு விசுவாசம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. திரும்ப திரும்ப ஆண்டவர் எப்படினாலும் எங்கள் அண்ணனை கூட்டிகிட்டு வந்துடுவார், என் குடும்பம் மட்டும் இல்லை என் ஊரும் சேர்ந்து இதனால் ரட்சிக்கப்பட போகுது அப்படின்னு சொல்லி ஒரு விசுவாசத்தோடயே இருந்தேன். இருந்தாலும் அவங்கெல்லாம் பேச பேச எனக்கு எனக்குள்ள ஒரு சின்ன ஒரு க கஷ்டமாக இருந்துச்சு. நான் என்ன பண்ணேன், எல்லாரும் நின்று பேசிட்டு அழுதுட்டு இருந்தாங்க, அம்மா அப்பா கூட நின்றுட்டு இருந்தாங்க. நான் மட்டும் தனியாக ஒரு ஓரமாக போய் ஒரு ஓரத்தில் ஒரு முள்ளு செடிக்கு பக்கத்தில் முட்டி போட்டு அன் கையை தூக்கி வானத்துக்கு நேராக, ஆண்டவரே எனக்கு இங்கே என்ன நடக்குதுன்னு தெரியல, எல்லாரும் எங்கள் அண்ணன் இறந்துட்டேன்னு சொல்கிறாங்க, ஆனால் என் என்னால் அதை நம்ப முடியல ஆண்டவரே, நீங்கள் என் கூட இருக்கீங்க, எனக்கு இவ்வளோ அற்புதத்தை செய்கிறீங்கன்னு சொல்லும்போது என்னால் அதை நம்பவே முடியல, நீங்கள் என்னை நடத்துங்க, என்ன நடந்தாலும் சரி ஏசப்பா. நான் வந்து ஆண்டவர்கிட்ட சொல்லி ஜெபிக்கிற ஒரு விஷயம் என்னென்னா, ஆண்டவரோட சித்தம் இல்லாமல் என் வாழ்க்கையில் எதுவுமே நடக்காது அப்படின்ற ஒரு விஷயமும், ஆண்டவரே உம்முடைய வார்த்தைகளை என் நாவல போடுங்க அப்படின்னு சொல்லி ஜெபிப்பேன். அப்போ அந்த இடத்துல வந்து நான் வந்து என்னையே அறியாமல் நான் ஒரு வார்த்தை சொல்கிறேன் ஜெபிக்கும் போது, ஆண்டவரே என்ன நடந்தாலும் சரி என்னை நீங்கள் விட்டுறாதீங்க, நான் வந்து உங்கள் கையை பிடிக்கிறத விட நீங்கள் என்னை பிடிச்சிக்கோங்க ஏசப்பா அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னேன்.
அப்புறம் எல்லாம் தேடினாங்க, ஃபயர் சர்வீஸ் எல்லாம் வந்து தேடினாங்க. நைட் ஆச்சு, ரொம்ப மிட் நைட் ஆச்சு, ரெண்டு மணி வரைக்கும் தேடினாங்க, கிடைக்கல. அப்புறம் வெளியில் எங்கேயும் போயிருக்கானான்னு சொல்லி வண்டியெல்லாம் எடுத்துகிட்டு போய் எல்லா ஊர்லேயும் தேடிட்டு வந்தாங்க, எங்கேயுமே இல்லை. திரும்பி நான் வரும்போது சரி போய் நம்ம வீட்டில் ஜெபிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டே இருக்கேன். வரும்போது எங்கள் அம்மா தான் எனக்கு ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன். ஏன்னா அவங்க வந்து வரும்போதே என்ன சொல்லிட்டு வராங்க, நீ வந்து வீட்டுக்கு போயிட்டு எனக்கு சூடம் பற்றி எல்லாம் எடுத்து கொடுத்து விடு, நான் போய் கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு வரேன் அப்படிங்கிறாங்க. எனக்கு எனக்குள்ள ஆண்டவர் பேசுனது தான், ஒரு விக்கிரக ஆராதனை பண்ணுறவங்களுக்கு அவ்வளோ வைராக்கியம் இருக்குது. அந்த விக்கிரகம் செய்யாதுன்னு நமக்கு தெரியும், ஆனால் அவங்க அதை நம்புறாங்க. ஒரு விக்கிரகமே அவ்வளோ செய்யும் நம்பும்போது நான் ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிறவன், நான் ஏன் நம்பக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நேராக வீட்டுக்கு போனோடனே முட்டி போட்டு பைபிள் எடுத்து வாசிக்க ஆரம்பித்தேன். வாசிக்கும் போது ஆண்டவர் என்ன வசனம் கொடுத்தாங்கன்னா, முந்தினவைகளை யோசிக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம், இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், அது இப்பொழுதே தோன்றும் அப்படின்னாங்க. அப்போது சரி கண்டிப்பாக வந்து ஆண்டவர் ஏதோ ஒரு புதிய அற்புதத்தை செய்ய போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் ப்ரே பண்ணிட்டு விட்டுட்டேன். எங்கள் அம்மாட்ட நிறைய தடவை நான் வந்து நைட்டு எங்கள் அம்மாவும் நானும் படுத்திருக்கும் போது எங்கள் அம்மா பேசிகிட்டே இருக்காங்க, எங்கள் அம்மா அழுதுகிட்டே இருக்காங்க. நான் நிறைய தடவை எங்கள் அம்மாட்ட ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன் சொல்லணும்னு, அம்மா ஆண்டவரே இயேசுவேன்னு கூப்பிடுமா, உன் புள்ள வந்துடுவான், நீ எப்படி இயேசுவேன்னு கூப்பிடு அப்படின்னு சொல்லணும்னு ட்ரை பண்ணுறேன். ஆனால் என்னால் சுத்தமாக முடியல. காலையில் திருப்பி எந்திரிச்சு போயிட்டு கிளம்ப கிளம்பும் போது நான் எல்லாரும் வீட்டில் எந்திரிச்சு பார்க்குறேன், யாருமே இல்லை. காலைல நாலு மணிக்கு எல்லாரும் எந்திரிச்சு எங்கள் திருப்பி கிணத்துக்கு போயிட்டாங்க. நான் ப்ரேயர் பண்ணிவிட்டு நான் திரும்பி வந்து கிணத்து பக்கம் போயிட்டு திருப்பி வந்து வீட்டில் ஒரே ஒரு வார்த்தை சொல்லிட்டு ஆண்டவர்கிட்ட திரும்ப ஜெபம் பண்ணிகிட்டே இருக்கேன். ஜெபம் பண்ணிகிட்டே இருக்கும்போது ஒரு எட்டு ஒம்பது மணிக்கு மேலே வந்து எங்கள் பெரியப்பா அங்கேருந்து வண்டி எடுத்துகிட்டு வந்து, பாப்பா அண்ணன் உள்ளே தான் இருக்கான்னு சொல்லி கிணத்துலேருந்து மேலே தூக்கி போட்டிருக்காங்க, ஃபயர் சர்வீஸ்லேருந்து. நைட்டு ஃபுல்லாக உள்ளதாக இருந்திருக்கு உடம்பு, மேலே போட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ஒன்றுமே புரியல. நான் வீட்டிலேருந்து நேராக அங்கே போனேன். போன உடனே எனக்கு அவன் என்கிட்ட வந்துடுறேன் நீ படிச்சு வை அப்படின்னு சொல்லிட்டு போனவன் அங்கே பொணமாக படுத்திருந்தான். என்னால் அங்கே என்ன பண்ணுறதுனே தெரியல. எனக்குள்ள அவ்வளோ கொஷின்ஸ் இருந்துச்சு. நான் உண்மையிலேயே நான் அவ்வளோ ப உங்களுக்காக நான் ஜெபிச்சனே, உங்களுக்காக நான் அவ்வளோ நின்னனே ஏசப்பா, ஆனால் எங்கள் வீட்டில் இப்படி ஒரு சம்பவம், அதுவும் நான் ஊழியத்துக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் நடக்கணுமா அப்படின்னு அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. இன்னொரு பக்கம் ரொம்ப கொஷின்ஸ் இருந்துச்சு. நான் உன் ஒருவேளை நான் வந்ததுனால தான் இப்படி ஆயிடுச்சோ, நான் வந்து ஒருவேளை அதுலேயே இருந்திருந்தா கூட எங்கள் அண்ணன் உயிரோடு இருந்திருப்பானோ, நான் இங்கே வந்ததுனால தான் எங்கள் அண்ணன் இறந்துட்டானோன்னு எனக்குள்ள அத்தனை கொஷின்ஸ் இருந்துச்சு. ஆனால் வந்து எங்கள் ப்ரேயர் மீட்டிங்ஸில் எங்களுக்கு எங்கள் எனக்கு கூட ஆண்டவர் பேசின என்னன்னா, எந்த ஒரு சுச்சுவேஷன்லேயும் ஆண்டவரை கொஸ்டின் பண்ணிடவே கூடாது அப்படின்னு தெளிவாக ஆண்டவர் பேசியிருந்தாங்க. அதனால நான் வந்து ஆண்டவரே என்ன நடந்தாலும் சரி, என்ன என் வாய்க்கு நீங்கள் காவல் வைங்க ஏசப்பா, என் வாயை நீங்கள் அடைச்சிருங்க, எந்த வார்த்தை நான் பேசினாலும் அது உமக்கு எதிராக தான் போகும்னு எனக்கு தெரியுது, நீங்கள் என் வாயை அடைச்சிருங்க ஏசப்பா, நான் உங்களை எதுவுமே கேட்க விரும்பலை, அப்படின்னு சொல்லிட்டு ப்ரேயர் பண்ணிட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் அஞ்சு நாள் ஆச்சு, எல்லாம் ப்ரேயர் பண்ணி எல்லாம் பண்ணாங்க. வீட்டில் என்னால் சுத்தமாக பைபிளை தொடவே முடியல. எல்லாரும் உட்காந்துருக்காங்க, வந்து வந்து அழுதுட்டுருக்காங்க. அம்மா அப்பா என எனக்கு ஒரு பக்கம் நான் அழுகாமல் இருக்கிறதே ஒரு பெரிய டாஸ்காக இருந்துச்சு. இதில் அம்மா அப்பா வேறு அழுதுட்டு இருந்தாங்க, அவங்களுக்கு எதாவது ஆகிடுமோன்னு இன்னொரு பக்கம் பயம். என்னால் பைபிளையும் சுத்தமாக வாசிக்க முடியல, அவ்வளோ கஷ்டமாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா திரும்பி அஞ்சு நாளுக்கு அப்புறமா மறுபடியும் வந்து ஆண்டவரோட சமூகத்தில் உட்காரும்போது ஆண்டவர் என் கூட அவ்வளோ அழகாக பேசினாங்க. ஆண்டவர் யோபுவோட வாழ்க்கையை குறி குறித்து ஆண்டவர் பேசினாங்க. யோபு வந்து ஒரு வார்த்தை சொல்லுவார், ஆண்டவரோட கையிலிருந்து நன்மையை பெற்றுக்கொண்ட நாம் தீமையை பெற்றுக்கொள்ளாமல் இருப்பது எப்படி அப்படின்னு சொல்லுவார். ஸோ அப்போ வந்து கர்த்தரை என்ன என்ன நடந்தாலும் சரி ஆண்டவருக்கு நன் நம்ம வந்து ஆண்டவர் கொஷின் பண்ணிடக்கூடாது, ஏதாவது ஒரு ரீசன் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் திரும்ப திரும்ப பேசிகிட்டே இருந்தாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் முடிஞ்சு திருப்பி காலேஜுக்கெலாம் வந்தாச்சு. காலேஜ் வரும்போது ரொம்ப பெரிய கொஷின்ஸோடு இருந்துச்சு. ஏன்னா அங்கே போய் எப்படி எல்லாத்தையும் நான் ஃபேஸ் பண்ண போகிறேன், நான் மற்றவங்க முன்னாடி அழுகவே கூடாது. ஏன்னா நான் வந்து செகண்ட் இயர்லேயும் சரி ஃபஸ்ட் இயர்லேயும் சரி இதுவரையும் நான் வந்து ப்ரேயர் பண்ணணும் அப்படின்னு போய் யார்கிட்டயும் எனக்காக எனக்கு எப்படி ப்ரேயர் பண்ணுறதுன்னு சொல்லி கொடுங்க, நான் எப்படி வர்ஷிப் பண்ணுறதுன்னு சொல்லி கொடுங்க, எப்படி பாடுறதுன்னு சொல்லி கொடுங்க, எதுவுமே நான் கேட்டதில்லை. எல்லாம் ஆண்டவர் தான் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. நான் போய் ஆண்டவரோட சமூகத்தில் தான் அழுவேன். மனுஷங்க கிட்ட சொல்கிறத விட ஆண்டவரோட சமூகத்தில் தான் போய் என் கண்ணீர் எல்லாத்தையும் நான் ஆண்டவர்கிட்ட தான் சொல்லுவேன். எனக்கு இவ்வளோ கஷ்டம் இருக்குன்னு கூட என் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கும் தெரியாது. அப்படி இருக்கும்போது நான் எப்படி அவங்கள ஃபேஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய டாஸ்க்காகவே இருந்துச்சு அது. சரி அப்புறம் திருப்பி வரும்போது ஆண்டவர் அவ்வளோ பலப்படுத்தி திரும்ப என்னை நான் மறுபடியும் காலேஜுக்கு வர வச்சாங்க. அவங்க முன்னாடி எல்லாரும் என்னை பார்க்கும்போது ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. ஆனால் நான் எனக்கு வந்து இல்லை ஏதோ ஒரு சித்தம் வச்சிருக்காரு ஆண்டவர் அப்படின்னு சொல்லிட்டு நான் திரும்ப திரும்ப அவங்க எல்லாத்தையும் அவங்களுக்கு நான் தைரியம் சொல்கிற அளவுக்கு ஆண்டவர் என்னை தைரியப்படுத்தினாங்க. திரும்ப நான் வந்து கொஞ்சம் நல்லா போயிட்டு இருந்த வாழ்க்கையில் அதுக்கப்புறம் பெரிய ஒரு விஷயம் நடந்துச்சு. என்னென்னா எங்கள் ஃபேமிலிலையும் பிரச்சனை நடந்துச்சு, அம்மா அப்பாக்குள்ளே சண்டை, சொந்தக்காரங்க வழியாக நிறைய சண்டை, அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் சரி ஃப்ரெண்ட்ஸ் கிட்டே இதெல்லாம் சொல்லலாம் ஷேர் பண்ணலாம் அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் அதை விட பெரிய சண்டை, ரூம்லேயும் ஹாஸ்டல் ரூம்லேயும் சண்டை, கிளாஸ் ரூம்லேயும் சண்டை, பெரிய எல்லாரும் வந்து நான் எதுவுமே செய்யலைன்ன போதிலும் என்னை வந்து தப்பான ஒரு பொண்ணு அப்படின்ற மாதிரி ஐடென்டிஃபை பண்ணி பேசிகிட்டே இருந்தாங்க. எனக்கு வந்து அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. ஆண்டவரே நான் உங்கள் பிள்ளையா இருக்கும்போது என்னை வந்து இப்படி பேசுகிறாங்களே, ஒருவேளை நான் தான் எதுவும் பாவம் பண்ணுறேன்னா எனக்கு தான் தெரியலையா, நீங்கள் என்னை உணர்த்துங்க அப்படின்னும் போது ஆண்டவர் யோபுவோட வாழ்க்கையிலேருந்து அவ்வளோ அழகாக என்கிட்ட பேசினாங்க. திரும்ப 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 ஆண்டவர் ஆண்டவர் யோபு வந்து சிநேகிதர்கள் பரியாசம் பண்ணும்போது ஆண்டவரை நோக்கி தான் கண்ணீர் விடுவார். திரும்ப நான் போய் ஆண்டவரோட சமூகத்தில் உட்கார்ந்தேன், கண்ணீர் விட்டேன். ஆனால் என் என்னை வந்து நான் வந்து இவ்வளோ தூரம் நான் வந்து திரும்ப ரீபேக் ஆனது அப்படின்றது வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆண்டவர் தான், ஆண்டவரோட கிருபை தான். அதுக்கப்புறமா எனக்காக நிறைய பேர் ப்ரேயர் பண்ணாங்க. அவங்களோட ப்ரேயர்ஸும் ஆண்டவரோட கிருபையும் மட்டும்தான் நான் இங்கே நிற்கிறேன். அது மட்டும் இல்லை, நான் எப்படி ஆண்டவரே நான் திரும்ப வரப்போகிறேன் அப்படின்னும் போது ஆண்டவர் திரும்ப அழகாக ஒரு ஒரு வசனம் கொடுத்தாங்க. அந்த என்னை பின்பற்ற வேண்டிய பின்பற்றணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து தன்னோட சிலுவையை எடுத்துக்கொண்டு பின்பற்றணும். சீஷர்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா வந்து அத்தனை போராட்டங்கள் வரும். ஊழிய பாதை அப்படி ஆண்டவருக்காக நிற்கிறோம் அப்படின்னும் போது அத்தனை போராட்டங்கள் வரும். உன்னை வந்து சீஷனா மாற்றணும் அப்படின்னா, உருவாக்கணும் அப்படின்னா அந்த இடத்துல எல்லாமே வரும். நிந்தனைகள், போராட்டங்கள் எல்லாம் வந்தாலும் அதை தாங்கக்கூடிய பலன் நான் உனக்கு தருவேன், நீ இரு, என் கூட இருன்னு அவ்வளோ அழகாக ஆண்டவர் பேசி இவ்வளோ தூரம் நடத்தி என்னை திரும்ப இந்த இடத்துல நிற்க வச்சு ஒரு சாட்சியாக சொல்ல வச்சிருக்காரு. அப்பவும் நான் ஆண்டவர்கிட்ட சொன்ன ஒரு வார்த்தை, ஆண்டவரே திருப்பி நீங்கள் என்னை எடுத்து நீங்கள் நிற்க வச்சிட்டீங்கன்னா எந்த இடத்துல சாட்சி சொல்ல சொல்லி கூப்பிட்டாலும் நான் உங்களுக்காக போய் சொல்கிறேன்னு சொன்னேன். அதே போல் ஒரு ஊழியத்தின் பாதையில் என்னை நடத்தி ஒரு சீஷனாக மாற்றணும்னு உருவாக்கிட்டு இருக்காரு. இன்னும் இன்னும் இவ்வளோ தூரம் கொண்டு வந்து சாட்சியாக நிறுத்துகிற ஆண்டவருக்கு நன்றி சொல்றேன்.
ஆமென். நல்ல கரங்களை தட்டலாமா உங்களுக்கு? Thank you.